கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு நல்ல பண வரவு வரக்கூடிய காலகட்டம், அதிர்ஷ்டமான காலகட்டம், கையில் காசு நடமாட்டம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் ஏறக்குறைய டிசம்பர் மாதம் முடிகிற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் வரைக்கும் சில காலகட்டங்கள் இருக்குது. அது என்னென்ன காலகட்டங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வரவை, பண வரவை பன்மடங்காக பெருக்கிக்கணும், அந்த பண வரவை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சுக்கோங்க. அது என்னென்ன காலகட்டம் அப்படின்னா, மொதல் காலகட்டம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நல்ல லக்கான காலகட்டம். இது எப்படி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற ஒரு பர்சன் இருக்கான், அவன் யார் அப்படின்னா சனி பகவான். அவன் பாத சனியாக இருக்கான். அவன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொந்தரவு பண்ணாமல் கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கான். இதுவே ஒரு பெரிய ப்ளஸ். நமக்கு ஒருத்தவங்க வந்து பாருங்க நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்ம மூளையை தின்னுட்டே இருக்காங்க, அவங்க பாட்டுன்னு இப்போ சிவனேன்னு இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நம்ம மூளை நல்லா செயல்படும், நம்ம அதிர்ஷ்டத்தை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது. அந்த அதிர்ஷ்டத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துக்கு எந்த விதமான முட்டுக்கட்டைகளும் சனி பகவான் போட மாட்டான். இது ஒரு பெரிய ப்ளஸ். இந்த காலகட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் உங்களுக்கு டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரை உங்களுக்கு கையில் காசு நடமாட்டம் நிறைய இருக்கும். அது எப்படி? குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாகி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் கடகத்தில் உட்கார்ந்துட்டுருக்கான், உச்சம் பெற்று உட்கார்ந்துட்டுருக்கான். அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் வசதி, வருமானம், வாய்ப்பு வரும். ஏங்க நாங்கள் கும்பமாச்சே, கும்பத்துக்கு குரு பகவான் நல்லது செய்வானா அப்படின்னா செய்வான். எப்படின்னா எந்த பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க அந்த பாவத்துக்கான நல்லது அப்படின்றது செய்யணும். அதுக்கு மேலே குரு உங்களுக்கு அதிர்ஷ்ட குருவாக தான் இருக்கான். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு அதிர்ஷ்ட குருவாக தான் இருக்கான். ஏதோ ஒரு விதத்தை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து தான் ஆகணும். புரியுதுங்களா? அதிர்ஷ்டத்தை கொடுப்பான். கடன் எல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தில் வந்து உட்கார்றான். பொதுவாக கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படின்போது வேற நிறைய பலன்களும் இருக்குது, அதை விட்டுடலாம். நம்ம இப்போ பணம் சார்ந்து மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். பணம் சார்ந்து பேசுகிறோம் அப்படின்னா இப்போ நீங்கள் கும்பராசி அன்பர்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவி மனைவி சார்ந்து ஒரு அதிர்ஷ்டம், மனைவி சார்ந்து ஒரு ஆதாயம், மனைவி சார்ந்து ஒரு முன்னேற்றம், மனைவியால் அதிர்ஷ்டம், மனைவியால் முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு அமையுங்க. எப்படிங்க அது அமையும்? இப்போ எங்கள் மனைவி நல்ல வசதியான வீட்டு பொண்ணு தான், லவ் மேரேஜ் பண்ணிக்கணும், அவங்க வீட்டில் எதுவுமே கொடுக்கலைங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க ஏதாவது நம்ம பிள்ளை கஷ்டப்படுதே அப்படின்னு எதையாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம பிள்ளை பாவம் டெய்லி டூ வீலரில் போகுது, நல்ல ஒரு கார் வாங்கி கொடு. நம்ம பிள்ளை வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்க ஒரு வீடு வாங்கி கொடு. இப்படி வர்றதுக்கான ஒரு பிராப்தம் அப்படின்றது உண்டு. இல்லைங்க, எங்கள் மனைவியே வந்து சாதாரண ஒரு குடும்பத்து பொண்ணு தான், ஏன்னா என் மனைவி வேலை செய்கிறா, மனைவியினோட திறமையும் ஒரு புத்திசாலித்தனத்தையும் பார்த்தா உங்கள் ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷன், ப்ரொமோஷன் கொடுத்தா சும்மாவை கொடுப்பாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்ற மாதிரி. இல்லை மனைவிக்கு ஆன்செட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதனால் நல்ல வருமானம், நாங்களும் உங்கள் கூடவே போயிட்டோங்க, எங்களுக்கும் வந்து கிடச்சிருச்சு, அதனால் நாங்களும் எங்களுக்கும் நாங்களும் வேலையில் அப்ளை பண்ணோம், நாங்கள் போயிட்டோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம், வருமானம், வசதி, வாய்ப்பு மனைவியால் வரும். இந்த காலகட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ். சரி, இது மனைவியால் மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து பாருங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம். என் பார்ட்னர் வந்து பாருங்கள் என் பிஸ்னஸை வந்து விரிவாக்கம் பண்ணணும், நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணணும், பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாருங்க. அதனால நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணுறாரு. நான் வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்வெஸ்டர் அவர், நான் வெறும் ஒர்க்கிங் பார்ட்னர் தான். ஆனால் வருமானத்தில் லாபத்தில் எங்கள் ரெண்டு பேருக்கும் வருமானம் வருது, ரெண்டு பேருக்கும் லாபம். அந்த லாபத்தை நாங்கள் ஃபார்ட்டி சிக்ஸ்டீன் பிரிச்சுக்கிறோம். அதனால் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலகட்டம் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், நவம்பர் ரெண்டுலேருந்து நவம்பர் இருபது வரைக்கும் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அதிர்ஷ்ட கிரகம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அப்போ அதிர்ஷ்ட கிரகம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு அப்படின்னும் போது அபரிவிதமான அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். எந்த விதத்தில் எந்த விதத்துலன்னு தெரியாதுங்க. நான் ரொம்ப ரொம்ப நாளாக இந்த காசு வருமானு எதிர்பார்த்துருக்கேன். என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து பாருங்க, ஒரு நட்பின் அடிப்படையில், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கடன் கேட்டான், கொடுத்தேன். அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தேன். அந்த அஞ்சு லட்சம் ரூபாயில அஞ்சு ரூபாய் கூட இன்ன வரைக்கும் கொடுக்கலைங்க. வருமா வருமான்னு கேட்டு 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 ரொம்ப நொந்து போயிட்டேங்க. வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றீங்களா? நிறைய பேருக்கு அந்த அஞ்சு லட்சமும் சாலிடாக வந்துடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்லை பகுதியாவது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இதை நீங்கள் பொருத்தி பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப நாளாக அந்த காசு வருமா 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 அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த காசு வரும். நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி நீங்கள் வேற வேற எக்ஸாம்பிள்ஸ் பொருத்தி பார்த்துக்கோங்க. இது இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் இருபது வரைக்கும், அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி நாலுலேருந்து நவம்பர் மாதம் இருபத்தி மூணு வரைக்கும் இந்த காலகட்டம், இந்த அக்டோபர் இருபத்தி நாலு டு நவம்பர் இருபத்தி மூணு என்னோட அதீத திறமையினாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட கிரியேட்டிவிட்டினாலையும் என்னோட தொழிலில் நான் பல புதுமைகளை புகுத்தினேன். அதனால் ஒரு பெரிய லக், அதனால் எனக்கு சூப்பரான ஒரு வருமானம், அதிர்ஷ்டம் வந்துச்சு, பணம் நல்லா வந்துச்சு. இந்த மாதிரி அமையும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு. அதுக்கும் மேலே நவம்பர் இருபத்தி ஆறு டு டிசம்பர் இருபது இந்த காலகட்டம் நான் வந்து பாருங்கள் தொழிலை கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினச்சேன். என் தொழில் வந்து பாருங்கள் ஆல்ரெடி நல்லா தான் போயிட்டுருக்கு. அந்த தொழிலில் ஒரு ஆடம்பரத்தை புகுத்தினேன். எப்படி? பொதுவாக சுக்கிரன் அப்படின்னாலே ஆடம்பரம். என்ன பண்ணேன், நான் சோஷியல் மீடியாவில் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தேன், ஒரு எஃபியில் கொடுத்தேன், ஒரு சமூக வலைத்தளத்தில் எல்லாத்தையும் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கிராக்கிகள் நிறைய வந்துட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜவுளி கடை வச்சு நடத்துகிறேன். நிறைய வந்து பாருங்கள் சினிமா நடிகைகளை கூப்பிட்டேன், இப்படி நிறைய பேரை கூப்பிட்டேன், நான் வந்து ப்ரொமோட் பண்ணேன். அதனால் ஒரு ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக என்னோட தொழில் வந்துச்சு, அதனால் எனக்கு நல்ல வருமானம் வந்துச்சு. அந்த காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக அமைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் இருபதுலேருந்து ஏறக்குறைய fifteen January two thousand twenty six வரைக்குமோ என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால என்னோட க்ரியேட்டிவிட்டினால ஒரு பெருத்த லாபத்தை நான் வந்து என் தொழிலில் பார்த்தேன். அப்படியும் அமையும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? ஆக இத்தனை வந்து உங்களுக்கு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம் இருக்குது. அந்த இன்டர்வல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா சம்பாதிச்சுக்க முடியும். குட் லக் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே ஃபேவராக இருக்கும். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய ஏறக்குறைய இந்த நாலு நாலரை மாதங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்கும், அதிர்ஷ்ட தேவியினோட வாசம் உங்கள் வீடு தேடி வரும், இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொன்னோம். இதை தாண்டி எப்பயுமே எங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கணுங்க, எப்பயுமே பண நடமாட்டம் இருக்கணும், குடும்பத்தில் செல்வம் அப்படின்றது செழிச்சு இருக்கணும். அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்காமா அப்படின்னா நிறைய வழிபாடு இருக்குங்க. பல ஆயிரம் பூஜை முறைகள் இருக்குது. அதில் பல ஆயிரம் பூஜைகளும் பிரதானமாக யாரை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதியான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் திருமகளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுக்கும் மேலே குபேரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஐஸ்வரேஸ்வரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்குது, அதுக்கு மேலே யக்ஷினிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட என்ன கேட்டால் முதல்ல நான் சிவ வழிபாடு தான் சொல்லுவேன். இருந்தாலும் எல்லாரும் சிவனை வழிபாடு பண்ணுறது இல்லை இல்லைங்களா? ஆனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணாதவங்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பதிவில் நான் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு சொல்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதுலேயும் வந்து பாருங்க, ரொம்ப எளிமையாக இருக்கணும், ஆனால் பலன் பன்மடங்கு பெருக்கணும். ஏன்னா எனக்கு நேரம் இல்லைம்மா, இப்போ எல்லாரும் ஓடிட்டு தானே இருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக பன்மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம், அதாவது மந்திரம் எது அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம். தேவேந்திரனே பாடின ஸ்துதி தான் வந்து இந்த மகாலட்சுமி அஷ்டகம். யார் ஒருத்தர் மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு நேரம் பாராயணம் பண்ணுறது, ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணுறது, மூணு நேரம் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது இருக்குது. ஒரு நேரம் பாராயணம் பண்ணால் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகும். ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணால் தனம் தானியம் பதினாறு சம்பத்துக்களும் கிடைக்கும். மூணு நேரம் பாராயணம் பண்ணால் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, சாக்ஷாத் தேவேந்திரனே சொல்லியிருக்கார். ஆக அதி அற்புதமான மகாலட்சுமியினோட மந்திரம் எது அப்படின்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம். ரொம்பவே எளிமையான தமிழில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் வந்து இருக்குது, பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும். எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது முடியல அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சமஸ்கிருதத்தில் இருக்கும், ஆனால் தமிழில் அழகாக வந்திருக்கு. மகாலட்சுமியே பணமழை பொழியவே பொழியவே பொழியவேன்னு இருக்கும். இது ரெண்டுத்துல எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி இது எல்லாமே தாயாரனோட அனுகிரகத்தினால நிலைச்சு நிற்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க, அம்மா நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும், இல்லைம்மா எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது சார்ந்த பரிகாரங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.